அமைச்சர் துரைமுருகன் உடல்நலக்குறைவால் அரசியல் நிகழ்வுகளில் சமீப காலமாக பங்கேற்பதை தவிர்த்து வந்தார். இந்நிலையில் அரக்கோணம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ஜெகத் ரட்சகன் தன்னை வெற்றி பெற செய்ததற்காக காட்பாடி வட்டம் பொன்னை அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் சனிக்கிழமை பொதுமக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அவருடன் தமிழக நீர்வளத்துறை துரைமுருகன் சென்றிருந்தார். அப்போது அவர் பேசுகையில், எனக்கு மருத்துவர்கள் எழுந்து நடக்கக்கூடாது என்று கால்கட்டு போட்டுள்ளனர். ஆனால் 40 வருடங்களுக்கு முன்பே எனக்கு கால்கட்டு போட்டுவிட்டார்கள். 2 கட்டில் இது பரவாயில்லை என்று கேட்டால் இது பரவாயில்லை என்று சிரித்தபடி கூறினார். அப்போது தங்கள் பகுதியில் ரேஷன் கடையில் விநியோகிக்கப்படும் அரிசி குண்டு குண்டாக இருப்பதாக மக்கள் அவரிடம் புகார் அளித்தனர். அதற்கு அவர் நான் சொல்வதை செய்வேன் என்று கூறி அதிகாரிகளுக்கு தரமான அரிசி போட வேண்டும் என அமைச்சர் துரைமுருகன் உத்தரவிட்டார். உங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தால் ஏற்றுக்கொள்வீர்களா என கேட்டதற்கு முதலில் கையெடுத்து கும்பிட்டவர் பின்னர் துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்தால் யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள். இது எல்லோரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம், கூட்டு முயற்சியால் எடுக்கப்பட வேண்டிய விஷயம். அம்மா உணவகங்களை முதலமைச்சர் ஆய்வு செய்து ஒரு நாடகம் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் என கேட்டதற்கு நாடகம் என்றால் என்னவென்று எடப்பாடிக்கு தெரியுமா? அதிமுக கட்சிக்குள் நடப்பதுதான் நாடகம், கூத்துக்காரனுங்க என சிரித்தபடியே பதிலளித்தார். தென்பெண்ணை ஆற்றில் கர்நாடக அரசு அணை கட்டுவது குறித்து தீர்ப்பாயம் அமைக்கும்படி உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறோம். இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இந்த வழக்கில் கர்நாடக அரசிடம் 2 அல்லது 3 தடவை பேசி பார்க்கிறோம். அவசரப்பட்டு நீங்கள் தீர்ப்பாயத்தை அமைக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பாயம் அமைப்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். காரணம், பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பது நல்ல திட்டம்தான். ஆனால் பிடிவாதக்காரர்களோடு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பது என்பது முடியாத காரியம். இதுவரை கர்நாடக அரசுடன் 50 முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகுதான் தீர்ப்பாயத்தை அமைக்க கேட்டுள்ளோம். பேச்சுவார்த்தை மூலம் எந்த முடிவும் எட்டாது. எனவேதான் தீர்ப்பாயத்தை அமைக்க கேட்டுள்ளோம். முல்லை பெரியாறு அணையை நேற்று கண்காணிப்பு குழு ஆய்வு செய்ததில் அதில் தண்ணீர் கசிவு ஏற்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்களே என கேட்டதற்கு எல்லா அணைகளிலும் சிறிதளவு தண்ணீர் கசிவு ஏற்படத்தான் செய்யும், இது ஒரு பிரச்சனையே அல்ல என கூறினார். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக போவதாக தகவல் பரவிய நிலையில் அவரே விளக்கம் அளித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் நடந்த திமுக இளைஞரணியின் 45ஆம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு மாநில இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமை வகித்தார். அப்போது விழாவில் பேசிய அவர், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு 40க்கு 40 வெற்றியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி. திமுகவுக்கு பெண்களிடையே ஆதரவு அதிகரித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம் ஆகியவை பெண்களிடையே ஆதரவை பெற்றுள்ளன. திமுகவில் எத்தனை அணிகள் இருந்தாலும் இளைஞர் அணிதான் முதன்மையானது. நான் துணை முதலமைச்சராக போவதாக வரும் செய்திகள் அனைத்தும் வதந்திதான். அனைத்து அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாக தான் இருப்போம். எவ்வளவு பெரிய பொறுப்புகள் வந்தாலும் தனது மனதிற்கு மிக நெருக்கமான ஒரு பொறுப்பு என்றால் அது செயலாளர் பொறுப்புதான் என்றார்.